Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். ஓகேங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு ஆணையம், ஓகேங்களா, புதுசாக ஒரு ஜீவோ ஒன்று வெளியிட்டிருக்கு. ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்டு, அதாவது இடைநிலை ஆசிரியர் முதுநிலை ஆசிரியருக்கான, ஓகேங்களா, அதாவது எலிஜிபிலிட்டி தேர்வு, ஓகேங்களா, மூணு டைமாக நடத்துகிறதா ஒரு பிளான். ஓகேங்களா? அதை மிஸ் பண்ணாத பாருங்கள் என்னன்னு. ஓகேங்களா? உங்களுக்கு சரியாக அழகாக டெட்டு கிளியர் பண்ணுறது, ஓகேங்களா, மீண்டும் ஒரு டைம் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? வாங்க பார்ப்போம். ஓகேங்களா? பாருங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியம், அதாவது பத்திரிகை செய்தி, அரசு ஆணை என்ன பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, 231. அதை பார்த்தீங்கன்னா அரசு ஆணை 231. ஓகேங்களா? அதாவது பள்ளி கல்வித்துறை 13/10/2025இல் தற்போது தமிழ்நாடு பள்ளிகளில் பணிபுரியும், அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டுமே முறைப்படி ஆசிரியர் தகுதி தேர்வுகளுடன் 2026ஆம் ஆண்டில் சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு ஜனவரி 20 2026, ஜூலை 2026, டிசம்பர் 2026. அப்போ மூணு டைமு. ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி 2026இல் ஒரு டைம், அடுத்தது ஜூலை 2026 ரெண்டாவது டைம், மூணாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர், ஓகேங்களா, 2026 ஆகிய மாதங்களில் நடத்தப்படும் என ஆணையிடப்பட்டுள்ளது. அப்போ TET paper 1 paper 2, ஓகேங்களா, டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2, ஓகேங்களா, அடுத்த வருஷத்தில் மூணு முறை பரீட்சை எழுத சொல்லியிருக்காங்க. எத்தனை டைமு? மூணு டைம் பரீட்சை எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இவ்வாணையம், ஓகேங்களா, இவ்வாணையம் ஜனவரி, அதை பார்த்தீங்கன்னா ஜனவரி 2026 மாதத்தில் சிறப்பு தகுதி தேர்வு உத்தியோகமாக டேட்டு கொடுத்துருக்குறாங்க பாருங்க, 24/01/2026. தாள் 1 சொல்கிறோம். ஓகேங்களா? டெட்டில் பேப்பர் 1, பேப்பர் 1 பரீட்சை எப்போ? 24/1/2026இல் பேப்பர் 1 தாள் 1 பரீட்சையும் மற்றும் 25/1/2026இல் பேப்பர் 2 பேப்பர் 2 பரீட்சையும் நடத்துவதற்கான இதற்கான ஆணையம் எப்போ வெளிவரும் அப்படின்னா இப்போ நவம்பர் மாதம். ஓகேங்களா? நமக்கு நவம்பர் 15 தான் இப்போ டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 பரீட்சை எழுத போகிறோம். அந்த பேப்பர் பரீட்சை எழுதி முடிச்சதுமே நவம்பரில் நமக்கு கடைசி மாதத்தில், ஓகேங்களா, கால்பர் வந்துடும். வாரத்தில் வெளியாகும், கடைசி வாரத்தில் வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நவம்பர் மாதம் நீங்கள் டெட்டு பரீட்சை எழுதணுமே, அடுத்த டெட்டு பரீட்சை பேப்பர் 1 பேப்பர் 2 உங்களுக்கு ரிலீஸ் ஆகிடும். ஓகேங்களா? தொடர்ச்சியாக நீங்கள் கண்டினியூவாக படிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு, இதை மிஸ் பண்ண வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலும் ஜூலை 2026, டிசம்பர் 2026, ஜூலை 26 2026 ஆகிய மாதங்களில் நடக்க வேண்டிய சிறப்பு தகுதி தேர்வு அறிக்கை, அதாவது தேர்வு அறிக்கை பின்னர் அறிவிக்கப்படும். ஓகேங்களா? அப்போ ஜனவரியில் நடக்கக்கூடிய தேர்வு மட்டும் சொல்லிட்டாங்க. மீதி ஜூலையும் டிசம்பரும், ஜூலை டிசம்பர் 2026 நடக்கக்கூடிய தேர்வு பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்போ டெட்டு, ஓகேங்களா, அடுத்த வருஷம் 3 டைம் கால்பர் வருது. டெட்டு அடுத்த வருஷம் 3 டைம் கால்பர் வருது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணிபுரிகிறாங்கல்ல, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஓகேங்களா, பள்ளியில் பணிபுரிந்து வரும், ஓகேங்களா, இடைநிலை பட்டதாரி ஆகியோர்களுக்கு மட்டுமே முறைப்படி ஆசிரியர் தகுதி தேர்வுகள் 3 டைம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே கவர்மெண்ட், அதாவது ஏற்கனவே இடைநிலை ஆசிரியரும் பட்டதாரி ஆசிரியரும் பள்ளி கல்வியில் பணிபுரியவருக்கு மட்டும்தான் இந்த 3 தேர்வுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? மிஸ் பண்ணாத, ஓகேங்களா, கண்டினியூவாக படிங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். இதற்கான டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா, இதற்கான பேப்பர் 1 பேப்பர் 2க்கான டெஸ்ட் பேட்ச்சு வர சண்டே முதல் நம்ம தொடங்குகிறோம். அதாவது பேப்பர் 1 பேப்பர் 2க்கான டெஸ்ட் பேட்ச், ஓகேங்களா. நீங்கள் உங்கள் வீட்டுக்கே வாட்ஸ்அப்பில் கொஷின் பேப்பரு ப்ளஸ் ஆன்சர் வந்துடும், நீங்கள் வீட்டிலேயே எழுதிக்கலாம். அந்த டைம் டேபிளை நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி, ஓகேங்களா, டெட்டுக்கு மட்டும் இல்லை, TNPSC group 4 group 2, ஓகேங்களா, குரூப் 4 குரூப் 2 குரூப் 3 குரூப் 7, அதாவது பார்த்தீங்கன்னா நவம்பர் அல்லது டிசம்பரில் டிஎன்பிசிக்கான ஆனுவல் பிளான் விட்டுருவாங்க. அந்த ஆனுவல் பிளானுக்கும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சையை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ டெட்டுக்கும், ஓகேங்களா, டிஎன்பிசிக்கும் எல்லாம் ஸ்கூல் புக்கில் இருந்து தான் வினா வங்கி கேட்குறாங்க. அப்போ ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை ஒவ்வொரு புக்காக, ஓகேங்களா, டெஸ்ட் வைக்கப்படும். அது நம்ம இப்போ பார்க்க போகிறோம் பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு போட்டித் தேர்வுக்கான test time table, test time table பாருங்கள். வரக்க ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா, ஒவ்வொரு டெஸ்ட்டும் என்றைக்கு நடக்கும்? சண்டே 10லேருந்து 1 மணி வரை டெஸ்ட் நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 3 மணி நேரம், டெஸ்ட்டு 3 மணி நேரம், ஓகேங்களா. 19ஆம் தேதி 19/10/2026 ஆறாவது சமூக அறிவியல், ஆறாவது சமூக அறிவியல் ப்ளஸ் மற்றும் கணிதம். அப்போ ஜிகேவோட பார்த்தீங்கன்னா 175 கொஷின் இருக்கும். எத்தனை கொஷின்? 175 கொஷின் இருக்கும். மேக்ஸில் 25 கொஷின், மொத்தம் 200 கொஷின் இருக்கும். டோட்டல் எத்தனை இருக்கும்?
டோட்டல் 200 கொஷின் இருக்கும். ஓகேங்களா? 200 கொஷின் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 26/10/2025 ஏழாவது சமூக அறிவியல் மற்றும் கணக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 175 ஜிகே, மேக்ஸு 25. அடுத்தது 2/11/2025 எட்டாவது சமூக அறிவியல் மற்றும் கணக்கு, 175 ஜிகே, மேக்ஸ் 25. அடுத்து பார்த்தீங்கன்னா 9/11/2025 ஒன்பதாவது சமூக அறிவியல் மற்றும் கணக்கு, ஜிகே 175 இருக்கும், மேக்ஸ் 25 இருக்கும். அடுத்து 16/11/2025இல் 10வது சமூக அறிவியல், ஓகேங்களா, ப்ளஸ் கணக்கு, அதுலேயும் 175 ஜிகே, 25 மேக்ஸ். அடுத்து 23/11/2025 11வது வரலாறு ப்ளஸ் கணக்கு, 175 ஜிகே, மேக்ஸ் 25. அடுத்து 30/11/2025 12வது வரலாறு மற்றும் கணக்கு, 175 கொஸ்டின் ஜிகே, 25 மேக்ஸு, 25 மேக்ஸு. அப்போ பாருங்கள், அடுத்த டேட்டு பாருங்கள். 23/1 11வது ஹிஸ்ட்ரியில் 175 ஜிகே இருக்கும், மேக்ஸ் 25 இருக்கும். அடுத்தது 30/11/2025இல் 12வது வரலாறு மற்றும் கணக்கு, ஜிகே 175, மேக்ஸு 25. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்தீங்கன்னா 7/12/2025 11வது அரசியல் அறிவியல் மற்றும் கணக்கு. அப்போ 11வது அரசியல் அறிவியலிருந்து 175 கொஷினும் மேக்ஸ் 25 கொஷினும் இருக்கும். மொத்தம் 200 கொஸ்டின். அடுத்து 14/12/2025 12வது அரசியல் அறிவியல் மற்றும் கணக்கு. இதில் ஜிகே, அதாவது 12வது அரசியல் அறிவியலிருந்து 175 கொஷினும் மேக்ஸ் 25 கொஷினும் இருக்கும். அடுத்து 21/12/2025 11வது பொருளாதாரம் மற்றும் கணிதம். ஓகேங்களா? ஜென்ரல் நாலேஜில் 175 ப்ளஸ் மேக்ஸ் 25 இருக்கும். மொத்தம் 200 கொஷின். 28/12/2025இல் 12வது, அதாவது 12வது பொருளாதாரம் 175 பொருளாதாரத்துலேயும் மேக்ஸ் 25லையும் இருக்கும். அடுத்தது 4/1/2025இல் 11வது இந்திய பண்பாடு கணக்கில் 175 ஜிகே, மேக்ஸ் 25. 11/1/2026இல், ஓகேங்களா, 12வது இந்திய பண்பாடு ப்ளஸ் கணக்கில் 175 இந்திய பண்பாடும் 25 மேக்ஸ் இருக்கும். மொத்தம் 200. அப்போ 18/1/2026 இயற்பியல் சிலபஸ் காப்பி டாபிக் பிரகாரம் ஜிகே, அதாவது சயின்ஸ் இயற்பியல் மட்டும் 175 கொஷினும் மேக்ஸ் 25 இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு 24 1ல், ஓகேங்களா, 2026இல், ஓகேங்களா, தாள் 1 பரீட்சை நடக்கும். 25/1ல் தாள் 2 நடக்கும். ஓகேங்களா? அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம டெட்டுக்கு உண்டான சோசியல் சயின்ஸு மேக்ஸ் டெஸ்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு ஜிஓ விட்டு, ஓகேங்களா, அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆகிடுச்சுன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா, ஓகேங்களா, சண்டே நடக்கிற கொஷின்னு சனிக்கிழமை தமிழ் டெஸ்ட் நடக்கும். அப்போ தமிழ் சனிக்கிழமை டெஸ்ட் போட்டுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை இந்த அட்டவணை பிரகாரம் உங்களுக்கு டெஸ்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? ஜிகே ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமை தமிழ் டெஸ்ட்டும் நடக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாத பாருங்கள். ஓகேங்களா? டெட்டு பார்த்தீங்கன்னா மூணு டைம் அடுத்த வருஷம் கால்பர் வரதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள். ஓகேங்களா? இயற்பியல் முடிஞ்சுதா? அடுத்து பார்த்தீங்கன்னா 25/1/2026 வேதியியல் சிலபஸ் டாப்பிக்கு ஜிகே 175 இருக்கும். அதாவது வேதியியலில் மேக்ஸ் 25 இருக்கும். அடுத்தது 1/2/2026இல் பயாலஜி, அதாவது உயிரியல் சிலபஸ் டாபிக் மட்டும். ஓகேங்களா? ஜிகே 175, மேக்ஸ் 25. அடுத்து பார்த்தீங்கன்னா 8/2/2026இல் ஆறாவது புதிய தமிழ். ஓகேங்களா? தமிழில் 175 கொஷினு, மேக்ஸ் 25. அடுத்து 15/2/2026இல் ஏழாவது புதிய தமிழ் புக்கும் ப்ளஸ் மேக்ஸு, தமிழில் 175 கொஷினும் மேக்ஸ் 25, மொத்தம் டோட்டல் 200 கொஷின் இருக்கும். அடுத்தது எட்டாவது தமிழ் எப்போ? 22/2/2026இல் எட்டாவது புதிய தமிழ் புக்கு மற்றும் கணக்கு. அப்போ தமிழ்லேருந்து 175 கொஷினும் மேக்ஸு 25 கொஷினும் மொத்தம் 200 கொஷின் டெஸ்ட் இருக்கும். 1/3/2026இல் ஒன்பதாவது புதிய தமிழ் புக்கு மற்றும் கணிதம் ஜிகே, அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் 125 கொஷினும் மேக்ஸு 25 இருக்கும். அடுத்து 8/3 10வது புதிய தமிழ் புக்கு தமிழ்லேருந்து 175 கொஷினும் மேக்ஸ் 25 கொஷினும் இருக்கும். 15/1/2026இல் 11வது புதிய தமிழ் புக்கும் மற்றும் கணக்கும் தமிழில் 125 கொஷினு, 175, மேக்ஸு 25, மொத்தம் 200. 29/3/2026இல் 11வது புதிய சிறப்பு தமிழ்லேருந்து 175 கொஷினும் மேக்ஸு 20 கொஷினும் இருக்கும். 5/4/2026இல் 12வது புதிய சிறப்பு தமிழும் மற்றும் மேக்ஸு 175 கொஷினு, ஜிகே, அதாவது தமிழ் 175, மேக்ஸ் 25 இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 12/4/2026இல் நடப்பு நிகழ்வுகள், நவம்பர் 25லேருந்து ஏப்ரல் 26 வரை நடக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் இருக்கும். 19/4/2026இல் ஃபுல் டெஸ்ட்டு ஒன்று இருக்கும். 26/4/2026இல் ஃபுல் டெஸ்ட்டு ரெண்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு வருஷத்துக்கான தேர்வுகள், இந்த ஒரு வருஷத்துக்கான டெட்டோ டிஎன்பிசியோ, TET paper 1, paper 2, TNPSC group 4, group 2, இந்த ஒரு வருஷத்துக்கான டெஸ்ட் பேட்சுக்கு அமௌண்ட் எவ்வளோனா 3000 ரூபாய். அமௌண்ட்டு எவ்வளவு? 3000. 3000 ரூபா மட்டும் நீங்கள் கட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு கொஷின் பேப்பரு வாட்ஸ்அப்பில் வரும். ஓகேங்களா? முதலில் இணையும் 50 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். முதலில் இணையும் ஐந்து நபர்களுக்கு மட்டுமே. ஓகேங்களா?
50 நகர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். அப்போ இந்த கொஷின் எல்லாமே டெஸ்ட் எழுதுவோம், ஓகேங்களா? ஓஎம்ஆர் சீட்டு பிரகாரம், ஓகேங்களா, இங்கே நேர்லேயே வந்து டெஸ்ட் எழுதலாம், ஓகேங்களா? நேர்லேயே வந்து இங்கே ஓஎம்ஆர் சீட்டு கொடுத்துருவோம். ஓஎம்ஆர் சீட்டு பிரகாரம் கொஷின் பேப்பர் கொடுத்துருவோம். டெஸ்ட் எழுதின பிறகு ஆன்சர் சொல்லி திருத்தி ஆன்சர் அன்னைக்கே கொடுப்போம். அப்போ அந்த ஆன்சரில் யார் ஃபஸ்ட்டு மார்க், அதாவது நம்ம எழுதக்கூடிய அந்த டெஸ்ட் பேஜில் யார் ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நடப்பு நிகழ்வுகள், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் புக்கு, அதாவது பொது அறிவு, ஜிகே, மேக்னீசியம் ஒன்று இலவசமாக தரப்படும். எல்லாத்துக்கும் கிடையாது. நாங்கள் வைக்கிற டெஸ்ட்டில் யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த புக்கு இலவசமாக தரப்படும். அது இல்லாத, அதாவது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோ, Group 2, Group 4, at least banking, railway exam, இதுக்கு எல்லாமே நம்மக்கிட்ட கிளாஸ் நடந்துகிட்ருக்கு, ஓகேங்களா? புதுசாக இந்த வருஷத்தில் மட்டும்தான் டெட்டு கிளாஸு புதுசாக போட போகிறோம். யாராவது TET paper 1, paper 2, ஓகேங்களா, படிக்க நேரில் வந்து படிக்கணும்னா அகரம் டிஎன்பிஎஸ்சியை நீங்கள் <clears throat> நாடி படிச்சுக்கலாம். அது இல்லாத வேறு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புத்தகம் 6லிருந்து 12 வரை, 6லிருந்து 12 வரை எல்லா ஸ்கூல் புக்கும் என்னிடம், அதாவது எங்கள் அகாடமிக்கில் கிடைக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு தேவை அப்படின்னா 97895296 என்ற முகவரிக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான புக்கு ஒன்று நீங்கள் நேரில் வாங்கிக்கலாம், இல்லை அப்படின்னா அந்த புக்கை உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். அப்போ என்ன புக்கு வேணுமோ கேளுங்க, அந்த புக்கினுடைய விலையை நாங்கள் சொல்லிவிடுவோம். ப்ளஸ் கொரியருக்கு எவ்வளவோ அந்த சார்ஜ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு தேடியே புத்தகம் வரும். அதாவது 6லிருந்து 12வது வரை உள்ள ஸ்கூல் புத்தகம், ஓகேங்களா, நம்ம அகரம் அகாடமிக்கில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வரதுனால நிறையா போஸ்டிங் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, தவறாமல் படிங்க. எல்லாமே அரசாங்க வேலையில் போய் உக்காந்துடலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.